Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் நீ பூரிப்படைய போகிறாய். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. நான் ஒன்று சொல்லட்டுமா? எவ்வளவுக்கெவ்வளவு மனம் திறந்து மற்றவர்களுக்கு நல்லது செய்கிறீர்களோ அந்த அளவு மனம் தூய்மையாகிறது. அதில் இந்த சாயப்பா இருப்பதை நீ நன்றாக உணர்வாய். உன்னை புரிந்து கொள்ளாத புரிந்து கொள்ளாதவர்களுக்காக நீ மனம் புண்பட வேண்டாம். நீ பழகும் எல்லோருமே உனது புத்திசாலித்தனத்தை அங்கீகரிக்க முடியாது. வன்முறை மோசமானது, ஆனால் அடிமைத்தனம் வன்முறையை விட மோசமானது. கற்றவர்களிடம் கற்பதை விட கற்றுக்கொள்பவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். தன் அச்சத்தில் இருந்து மீண்டு வருபவர்தான் உண்மையிலேயே சுதந்திரமானவர். நமக்கு நாம் தான் உண்மையான எதிரி. நம் கோபம், அவசரம், பதற்றம், பேராசை ஆகவே நான் நமக்கு அவைகள்தான் நமக்கு எதிரிகளாக இருந்து செயல்படுபவை. கோபம் எதிரிகளை ஏற்படுத்துவதுடன் நின்று விடுவதில்லை, அது நமக்கு வேறு வடிவத்தில் திரும்பி வருகின்றது. பதற்றம் ஏன் ஏற்படுகிறது என்று ஆராய்ந்தால் அதற்கு முக்கிய காரணம் திட்டமிடாமைதான். கோபத்தை காட்டிலும் அருவருப்பாக வேறு எதுவும் இருக்க முடியாது. கோபம்தான் அவலட்சணம் என்பதை மனிதன் உணர வேண்டும். யார் தங்களின் கீழ் பணிபுரிபவர்களிடம் அதிக கோபத்தை காட்டுகிறார்களோ அவர்கள் தனக்கு மேலே உள்ளவர்களிடம் அதிகமாக குலைபவர்களாக இருப்பார்கள். ஒழுங்குமுறையற்ற வாழ்க்கையை வாழ்பவர்கள் எல்லா செயல்களிலும் பதற்றமடைகிறார். இந்த பிரபஞ்சத்தில் எல்லோருமே நம்முடைய விருப்பப்படியே நம்முடைய திட்டத்தின்படியும் நடக்கப் போவதில்லை என்பதும் தெரிந்தும் ஏன் கோபப்பட்டு நோயாளியாகுகிறாய்? கோபத்தை கட்டுப்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்வை நாம் பெறுவோம். நம் வாழ்க்கையில் அனைவருக்கும் துன்பங்கள் வரும். துன்பங்களும் கவலைகளும் இல்லாத மனிதர்களே இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. துன்பங்கள் வரும்போது துவண்டு விடக்கூடாது. அதை தைரியமாகவும் சாதுரியமாகவும் எதிர்கொண்டால் நிச்சயமாக வெற்றி அடைவாய். உன் கோபம் கூட வாயிலிருந்து மட்டும்தான் வருகின்ற ஒரு விஷயம். உன் மனதை நான் அறிவேன். மற்றவர்களுக்கு நீ உணர்த்திதான் புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால் உன் வாழ்க்கை ஜெயமாக நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கையாகத்தான் இருக்கும். சிந்திய நீரை அள்ள முடியாது. அதே போலத்தான் வாழ்க்கையில் நாம் சொன்ன வார்த்தைகளும். நமக்கான நேரம் உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். முடிந்த நேரத்திற்கு என்றும் உயிர் கிடையாது. ஆனால் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்த கற்றுக் கொடுத்த நேரத்தை மட்டும் நீ யோசித்து அதற்கு உன் நிகழ்காலத்தில் உயிர் உயிர் அர்த்தத்தை கொடு. மற்றவையை தூக்கி எறிந்து விடு.
உனக்கு உன் சாயப்பா இருக்கிறேன். சில நேரம் நிழல் கண்களுக்கு புலப்படாது, ஆனால் உனக்கு நான் உயிராய் துணையாய் நிற்பேன். அது நிச்சயமாக என்னுடைய அரவணைப்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை அந்த தருணத்தில் உணர்வாய் என் செல்லமே. பணம் இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்தால் அது மிகப்பெரிய தவறு. நான் சொல்வது புரிகிறதா? நல்ல மனிதர்கள் உடன் இருந்தால் எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். பணத்தை பார்த்து சேரும் கூட்டம் பணம் தீரும் வரைதான். நட்பு என்பது கண்களையும் கைவிரல்களையும் போன்றது. கைவிரலில் காயம்பட்டால் கண்கள் அழுகிறது, கண்கள் அழுதால் கைவிரல்கள் துடைக்கின்றது. இருட்டுக்கு பயந்தால் தூங்க முடியாது, கஷ்டத்திற்கு பயந்தால் வாழ முடியாது, உழைக்க பயந்தால் வளர முடியாது. ஆகவே போராட பயந்தால் வெற்றி பெற முடியாது. பயந்து கொண்டே இருந்தால் இந்த பிரபஞ்சத்தில் உன்னால் வாழ முடியாது என் செல்லமே. பணிவை தேடு, அதிகாரம் கிடைக்கும். பணிவை தேடு, அதிகாரம் கிடைக்கும். பொறுமையை தேடு, வெற்றி கிடைக்கும். அன்பை தேடு, நல்ல உறவு கிடைக்கும். நல்ல எண்ணங்களை தேடு, வாழ்க்கை கிடைக்கும். தேடாமல் எதுவும் கிடைப்பது இல்லை என் செல்லமே. தொலை தூரத்தில் இருந்து கூட இருந்து தொலை தூரத்தில் கூட இருந்து விடலாம், ஆனால் யாருக்கும் பாரமாக இருந்து விடக்கூடாது. புரிகிறதா? விட்டு கொடுக்கும் குணமும் அனுசரித்து செல்லும் மனசும் இருந்தால் வழியில் சுகம் காணலாம். ஆம் செல்லமே, புதைந்த பிறகே விதையும் சிதைந்த பிறகே மனம் போன்ற புதிய கோணமும் காண்கின்றது. மாற்றம் என்ற ஒன்று உன்னிடத்தில் உன்னிடமிருந்து ஏற்படாத வரை உலகில் உன்னால் ஒரு துரும்பை கூட மாற்ற முடியாது. விளக்கிற்கு வெளிச்சம் கொடுக்க மட்டுமே தெரியும். வெளிச்சம் எங்கும் தேவை என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். திறமையும் அப்படித்தான். நம் திறன் உணர்ந்து செயலாற்று என் செல்லமே. பிறகு உனக்கானது நிச்சயமாக வெற்றி, நிச்சயமாக வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். ஆம் செல்லமே, நான் இன்னொன்றும் சொல்கிறேன். உனக்கு இந்த நாள் வரை நண்பர்கள் காயப்படுத்தி இருப்பதை மட்டும்தானே நீ அறிவாய். ஆனால் உண்மையான நோக்கம் உன்னை காயப்படுத்துவது அல்ல. அவர்கள் உன் அன்பை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை. உன்னை கேலி பொருளாக மற்றவர்களிடமிருந்து சிரித்து உன் அன்பை அல அலட்சியப்படுத்திய வழி. நீ உரிமையாய் கோபம் கொண்டதை அவர்களை அவர்கள் சித்தரித்து சொன்ன விதத்தால் அவர்கள் முன் நீ கோபம் கொண்டவர்களாக தெரிய வைத்து உன் பெயரையே கெடுத்தார்கள், கோபக்காரன் என்று.
ஆகவே புது நண்பர்கள் அறிமுகத்தால் உன்னை அலட்சியே செய்து பேச வைத்தார்கள். எதற்கு என்று அமைதியாக இருந்தாலும் உன்னை விடாமல் காயப்படுத்தி பதம் பார்க்கிறார்கள். அவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல என்பதற்காகத்தான் உனக்கு அதை பற்றிய விஷயங்கள் விஷயங்களை புரிய வைத்து அவர்களிடமிருந்து உன்னை விலக்கினேன். புரிகிறதா என் செல்லமே? இனிமேல் எல்லாம் நல்ல நேரம்தான் உனக்கு. அவர்களிடம் இப்படி பேசாமல் இருக்கிறோமே சரியா என்றுதானே இப்பொழுது யோசிக்கிறாய்? சரிதான். உனக்கு இந்த அமைதி தான் நிம்மதி தரக்கூடியது. இந்த அமைதிதான் உனக்கான நிம்மதியை தரக்கூடியது. நீ போகும் பாதையை இந்த சாயப்பா நான் வழிகாட்டுகிறேன். அதனால் இது சரியா என்று யோசிக்காதே. நான் துணையாக நின்று பாதுகாப்பேன். என் செல்லமே, உன் என் உயிரான என் செல்லப்பிள்ளை நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. ஆகவே உன்னை யாரும் தொடக்கூட விடமாட்டேன். ஏன், என்னுடைய அனுமதி இல்லாமல் உன் அரு என் உன் நிழலை கூட நான் தொட விடமாட்டேன் இந்த சாயப்பா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரு ஆறு முறை பதிவிடு என் செல்லமே. பிறகு நிச்சயமாக உனது நலனை விரும்பும் நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இருந்து ஓம் சாய்ராம் என்று பதிவிடு. கவலைப்படாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்றும் என்றென்றும் உன்னோடு நல்லதே நடக்கும் என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.